அப்போது நீர் பேறு பெற்றவர். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அப்போது நீர் பேறு பெற்றவர். எப்பொழுது நாம் பேறு பெற்றவர்களாய் மாறுகிறோம் என்று சொன்னால், பல நிலைகளில் நாம் பேறு பெற்றவர் என்பதை விவிலியம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. ஆனாலும் குறிப்பாக லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் வாசிப்பது போல, பகைவர்களுக்கு நாம் அன்பு செய்கின்ற பொழுது, நம்மளை துன்பப்படுத்துபவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது, நம்மை வெறுப்போருக்கு நன்மை செய்கின்ற பொழுது, நம்மை சபிப்போருக்கு ஆசீர் கூறுகின்ற பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு கைமாறு செய்யக்கூடியவர்களுக்கே கைமாறு செய்யக்கூடியவர்களாக, நம்மை மதிக்கக்கூடியவர்களே நாம் மதிக்கக்கூடியவர்களாக இல்லாதபடி, நம்மால் ஒன்று நமக்கு பிறர் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறார்களே, அவர்களை நாம் அழைத்து அவர்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற பொழுது, அவரை விருந்துக்கு அழைக்கின்ற பொழுது, நமக்குள்ளதே அவரோடு பகிர்ந்து வாழுகின்ற பொழுது, அவருடைய தேவை சந்திக்கின்ற பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம். நான் சொல்றார்ல, நீ விருந்து அளிக்கும் பொழுது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும், அப்போது நீ பேறு பெற்றவர். ஏனென்றால் அவர்களால் உனக்கு கைமாறு, அவர்கள் வந்து உனக்கு இந்த கைமாறு செய்ய முடியாது. நீ ஒன்று செய்கின்ற பொழுது உனக்கு எவரால் கைமாறு செய்ய முடியாமல் போகிறதோ அவர்களுக்கு நீ செய்கிறது கைமாறாய் மாறுகிறது, உனக்கு கைமாறாய் மாறுகிறது. அப்பொழுது நீ பேறு பெற்றவராய் மாறுகிறாய் என்று சொல்றார். ஆகவே பிரியமானவர்களை, ஒட்டுமொத்தத்தில் சொல்ல போனால் பிரதிபலன் எதிர்பார்க்காமல், பிரதிபலன் எதுவும் வராது. ஆகவே பிரதிபலன் வராத நிலையிலே பிறருக்கு உதவி செய்து பிறருடைய தேவையை பூர்த்தி செய்கிற அன்பின் பிள்ளைகளாய் நாம் மாறுகின்ற பொழுது இந்த உலகத்தில் ஆண்டுடைய பார்வையிலே பேறு பெற்றவர்களாய் மாறுகிறோம். பேறு பெற்றவர்களாய் மாறுவோம், வாழுவோம், வளர்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.